அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை. எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையான வார்த்தைகள் பாருங்க. இதை அப்பவே வந்து கண்டுபிடிச்சி நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டாங்க. இதுதான் வந்து ப்ராக்டிக்கலான ஒரு விஷயம் அப்படிங்கிறத. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 21/6/2025 ஜூன் மாதத்தோட இரண்டாவது மைத்ரேய முகூர்த்தம், மிக மிக முக்கியமான முகூர்த்தம். ஏன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் மற்றும் சனிக்கிழமையில் வரக்கூடிய முகூர்த்தம் நம்முடைய கடன் சுமையை முற்றிலுமாக முழுமையாக தீர்க்கக்கூடிய ஒரு முகூர்த்தம். நாளைக்கு சனிக்கிழமை, அதுவும் அதிகாலையில், அதான் விடியற் காலையில் வருதுங்க. ஸோ இந்த முடிஞ்ச வரைக்கும் இந்த பதிவை உங்களுடைய எல்லா குரூப்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது நம்ம யாருமே மிஸ் பண்ணக்கூடாத ஒரு முகூர்த்தம். சனிக்கிழமையில் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. 100% நமக்கு நல்ல பலன்களை தரக்கூடியது. ஸோ எப்பொழுதும் போல் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் வந்து எழுந்திருக்கணும், முகம் கழுவணும், ப்ரஷ் பண்ணணும் அப்படின்லாம் எதுவுமே தேவை கிடையாது. யாராக இருந்தாலும் செய்யலாம். அதாவது ஒரு வீட்டுக்கு ஒருத்தவங்க செஞ்சாலே போதுமானது. எத்தனை கவர், எத்தனை கடன் இருக்குதோ அத்தனை கவர் நம்ம கிட்ட இருக்கும். இதெல்லாம் நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு கவர்லேயுமே நம்மளால் முடிந்த ஒரு தொகை, அது 10 ரூபாயோ 20 ரூபாயோ 200 ரூபாயோ 500 ரூபாயோ நீங்கள் அந்த கவரில் எடுத்து வைக்கலாம். அதில் இருக்கக்கூடிய பிரியாணி இலையில் கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் எழுதலாம். அது மட்டும் இல்லாமல் அதில் ஒவ்வொரு கவர்லேயுமே நம்ம வைக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு சார்ட் பேப்பர், சின்ன சார்ட் பேப்பர், அதில் கவுண்ட் அண்ட் ஃப்ளோ அப்படின்னு எழுதியிருக்கும். அதாவது பணத்தை வசீகரிக்கக்கூடிய மிக முக்கியமான ஸ்விட்ச் வேர்ட்ஸை நம்ம அதில் எழுதி வைக்க சொல்லியிருந்தேன். அதோடு சேர்ந்து ஒரு துண்டு பச்சை கற்பூரமும் நான் வைக்க சொல்லியிருந்தேன். ஸோ நாளைக்கு அதிகாலையில் நீங்கள் அப்படியே உங்கள் குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு அந்த கவரில் மட்டும் பணத்தை எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம சொன்ன ப்ரொசீஜரை மட்டும் நீங்கள் செஞ்சிடுங்க. கவுண்ட் ஃப்ளோ அப்படிங்கிறத உங்கள் கண்ணால் பார்த்து அதை வந்து நீங்கள் ஒரு 4-5 முறை உச்சரிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பொழுதும் போல் தூங்க போயிடலாம். இந்த ஒரு விஷயத்தை நம்ம நாளைக்கு செய்வதன் மூலம் நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது குறையும். இது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் நாம் செய்ய வேண்டிய இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, அதையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போது என்ன நேரம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் மையப்பகுதி எந்த நேரத்தில் வருது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி அலாரம் வச்சு செட் பண்ணிவிட்டு அந்த நேரத்தில் எழுந்திருச்சு பணத்தை வச்சிடுங்க. நாளைய தினம் சனிக்கிழமை மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நேரம். நேரம் பார்த்தீங்கன்னா அதிகாலை 1:33 மணி முதல் 3:20 மணி வரை, மொத்தம் 107 நிமிடங்கள் வந்து இருக்குதுங்க.
ஸோ இதில் மையப்பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2:08 மணி முதல் 2:43 மணி வரை. ஸோ நீங்கள் ஒரு 2:30 மணிக்கு நீங்கள் அலாரம் வச்சு எழுந்திரிச்சா கூட இந்த விஷயங்களை எல்லாம் செஞ்சிடலாம். ஏன்னா நம்ம ஒரு சனிக்கிழமையில் செய்யறது வந்து 4-5 மற்ற கிழமைகளில் வர மைத்ரேய முகூர்த்தம் செய்வதை போல அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அதனால் யாருமே இதை தவற விட்டுடாதீங்க. ஒருத்தருக்கு கடன் சுமை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா அதற்கு காரணம் அவருடைய கர்ம வினை. அது மட்டும் இல்லாமல் நவகிரகங்களில் செவ்வாய் மற்றும் சனியோட விளையாட்டால தான் ஒருத்தவங்க வந்து அந்த கடனை வந்து அனுபவிக்கிறாங்க. ஸோ அதனால தான் செவ்வாய்க்கிழமை நம்ம முருகன் வழிபாடு, செவ்வாய் ஹோரையில் கடன் வாங்கினவங்க கிட்ட போய் கடனை வந்து கொஞ்சம் பணமாவது தந்து அடைக்கிறது. அதே போல் சனிக்கிழமையில் யாருக்கிட்ட கடன் வாங்கினோமோ அவங்க கிட்ட போயிட்டு கொஞ்சம் பணத்தை கொடுத்து கடன் அடைப்பது, இந்த விஷயத்தெல்லாம் நம்ம செய்கிறோம். சனி பகவானோட அதாவது அவருடைய தாக்கம் குறையணும் அப்படிங்கிறதுக்காக சனிக்கிழமைகளில் காகத்திற்கு சாதம் வைப்பது. மற்ற நாட்களில் நீங்கள் வந்து காகத்திற்கு உணவு வைக்கிறீர்களோ இல்லையோ, இந்த சனிக்கிழமையில அவசியம் காகத்திற்கு நீங்கள் எள் கலந்த சாதம் வைக்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை தவிர்த்து இந்த கடன் சுமை ரொம்ப அதிகம் அப்படிங்கிறவங்க இந்த ஒரு உணவை காகத்திற்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் வையுங்க. என்ன உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து. இப்போ உளுந்து வந்து தோல் எடுத்து வெள்ளையாக இருக்கும். தோலோடு இருக்கக்கூடிய உளுந்து கருப்பு உளுந்து. அது வந்து உடைச்சதாகவும் இருக்கலாம் அல்லது முழு உளுந்தாகவும் இருக்கலாம். அதை வந்து நீங்கள் காகத்திற்கு உணவாக வைப்பது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய நிலையில் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கருப்பு உளுந்து தானம் உங்களால் முடிஞ்ச அளவு அரை கிலோவோ 1 கிலோவோ ஏழை எளிய மக்களுக்கு தானம் கொடுக்கலாம். நல்லெண்ணெய் வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் அனுமன் வழிபாடு சனிக்கிழமைகளில் செய்வது, வெற்றிலை மாலை அனுமாருக்கு சாத்துவது, இப்படிப்பட்ட விஷயங்களை செய்வதன் மூலமும் நம்முடைய கடன் சுமை அப்படிங்கிறது படிப்படியாக குறையும். ஸோ நாளைய தினத்தை யாருமே தவற விட்டுடாதீங்க. நேரம் அதிகம் இல்லை. ஸோ எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் வருஷத்தில் ஒரு 3 4 நாட்கள் தான் செவ்வாய்க்கிழமையிலையும் சனிக்கிழமையிலையும் வரும். நாளைக்கு அப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பு. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.